வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். அரசியலிருந்தே ஓய்வு பெறுகிறாரா ஐ பெரியசாமி? ஆத்தூரில் அடுத்தது யார்? அடித்து பேசும் உடன்பிறப்புகளாம். வாங்க வீடியோவை முழுமையாக கண்டலாம். அதாவது திண்டுக்கலை பொறுத்தவரை ஆத்தூர் தொகுதி என்றாலே ஐ பெரியசாமியின் கோட்டையாகத்தான் திகழ்ந்து வருகிறதாம். அந்த வகையில்தான் திமுகவில் மிக மூத்த நிற்கிற நிர்வாகிகளும் ஒருவருமான தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் ஐ பெரியசாமி அவர்கள் நிர்வகித்து வருகிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் அவரது மகன்தான் இந்திராணி கண்டிப்பாக ஆத்தூரில் களமிறங்க இருப்பதாகவும் கடந்த சில தினங்களாகவே கூறப்பட்டு வருகிறதாம். இந்த நிலையில்தான் ஒரு திட்டமிட்ட சிலர் இதுபோன்ற தகவலையெல்லாம் கசியவிட்டு வருவதாகவும் ஆத்தூரில் ஐ பெரியசாமி இரண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டியிடுவது என்பது உறுதி எனவும் தேர்தல் வேலைகளெல்லாம் பல மாதங்களுக்கு முன்பே அவர் தொடங்கிவிட்டார் என்றார் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி திமுகவை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் சீனியர்களில் மிகவும் முக்கியமானவர்தான் இந்த ஐ பெரியசாமி. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே தமிழக அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் பெற்று நூற்றி ஐம்பத்தொரு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். அது மட்டுமின்றி தமிழக அரசியல் சட்டமன்ற தேர்தலிலே அதிக வாக்குகள் வெற்றி பெற்ற வித்தியாசத்தில் முதலிடத்தில் இருப்பவர்தான் இந்த ஐ பெரியசாமி. அதாவது தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைவருமே டெபாசிட் இழக்க செய்தவர். அது மட்டுமின்றி தற்போது வரை சென்னை, திண்டுக்கல், ஆத்தூர் என சுறுசுறுப்பாக அரசியல் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களாகவே ஆத்தூரில் இந்த முறை கண்டிப்பாக ஐ பெரியசாமி போட்டியிட மாட்டார் என தகவல் கசிந்துள்ளதா. மேலும் அவர் போட்டியிடாமல் அவரது மகள் இந்திராணி கண்டிப்பாக களமிறக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டதாம். அவரது மகனும் பழனி சட்டமன்ற தொகுதியாக உறுப்பினருமான ஐ பெரியசாமி அவர்கள், அதாவது ஐபியின் மகனான ஐபி செந்தில்குமார் திண்டுக்கல் தொகுதியில் களமிறங்க இருப்பதாக சொல்லப்படுகிறதா. திண்டுக்கல்லில் திமுக நேரடியாகவே சில ஆண்டுகளாக களமிறங்காத நிலையில்தான் அந்த குறையை போக்க அவர் கண்டிப்பாக களமிறங்கலாம் என சொல்லப்படுகிறதாம். ஆனால் ஐ ஐ பெரியசாமியின் ஓய்வு பெறப் போகிறார் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இது தொடர்பாக நம்மிடம் பேசிய அவர்கள், எம்ஜிஆர் ஆட்சி ஆரம்பித்து மிகவும் தீவிரமான பணியாற்றி வந்தவர் காலத்தில் கூட வத்தலகுண்டுக்குள் அவரை நுழைய விடமாட்டேன் என பேசிய தமிழக அரசியல் களத்தையே அதிரவிட்டவர் தான் இந்த ஐ பெரியசாமி. அதன் பிறகுதான் அவரது திமுக ஒன்றிய செயலாளராகவும் சேர்மனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே ஆத்தூரில் களமிறங்கி வெற்றி பெற்றவர் ஐ பெரியசாமி. திமுகவின் மாவட்ட செயலாகவும் இருந்து வந்தார். அது மட்டுமின்றி அதன் பிறகுதான் திமுகவின் துணை பொதுச்செயலாளராக பதவி வகித்து, அதாவது தொடர்ந்து தொண்ணூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று என ஐந்து முறை தொடர் வெற்றியை பெற்று ஆத்தூர் தொகுதியே தனது கைக்குள் வைத்திருக்கிறார் ஐ பெரியசாமி. இதற்கிடையில்தான் கடந்த சில தினங்களாகவே சில விஷயமெல்லாம் மூப்புக்கார வயதாவது அவருக்கு வயது மூப்பு காரணமாக ஐபி அவர்கள் ஆத்தூர் தொகுதியில் போட்டியிட மாட்டார் எனவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. ஆனால் அது கண்டிப்பாக பொய்யாக மாறலாம். ஏனென்றால் அவரது ஐ ஆத்தூர் தொகுதியில் அவரது மகளாக இந்திராணியை கண்டிப்பாக அவர் இறக்க அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறதா.
இந்த நிலையில்தான் அதாவது அந்த அளவுக்கு திண்டுக்கல் மட்டுமல்லாது தேனி உள்ளிட்ட பக பகுதியில் கூட மிகுந்த செல்வாக்கோடு இருப்பவர்தான் ஆத்தூர் தொகுதியில் அவர் போட்டியிட்டால் பிரச்சாரத்திற்கு செல்லாமல் கூட அவரால் கண்டிப்பாக வெல்ல முடியும். அந்த அளவுக்கு தொகுதியை மக்களோடும் நல்ல பழக்கம் இருக்கவர்தான். அதாவது வயது மூப்பு காரணமாகவே அவர் ஓய்வெடுக்கப் போகிறார் என்பதெல்லாம் வதந்திதான். இப்போது சென்னை, திண்டுக்கல், ஆத்தூர் என சுறுசுறுப்பாக அரசியல் செய்து வருகிறார் ஐ பெரியசாமி. இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற.